கோவை சின்னவேடம்பட்டியில் உள்ள டி.கே.எஸ். பள்ளி விளையாட்டு மைதானத்தில் குழந்தைகளுக்கான 15வது தடகள போட்டி யுனிவர்சல் ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் 2024 சார்பில் நடந்தது. போட்டியை லோட்டஸ் ஃபவுண்டேஷன் நிர்வாக இயக்குநர் சந்தோஷி ராஜேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்போட்டியில் 100 மீட்டர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், பந்து எறிதல் உள்ளிட்ட போட்டிகளில் குழந்தைகள் பங்கேற்றனர். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட டி.கே.எஸ். மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை சுஜாதா, டிஆர்ஏ மேல்நிலைப் பள்ளி பானுமதி, கௌமார மாதலயம் மேலாளர் ராமானந்தன், பீமா நகைக்கடை கிளை பொறுப்பாளர் சதீஷ்குமார், பீமா கோல்ட் மார்க்கெட்டிங் நிர்வாகி பாலா பிரசாத் ஆகியோர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். ஒட்டுமொத்த சாம்பியன் பெற்ற ரூபி மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளி முதல்வர் கற்பகஜோதி, ஸ்ரீ கோபால் நாயுடு பள்ளி தலைமை ஆசிரியை வித்யா ஆகியோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் அதிக பதக்கங்களை வென்ற கோபால் நாயுடு பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற 1500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. ஏற்பாடுகளை Para Throwball Federation of India இயக்குனர், Universal School of Sports Albert Premkumar, TKS matric பள்ளி இயற்பியல் இயக்குனர் தினேஷ்குமார் மற்றும் சிஎம்எஸ் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ஆறுமுகம் ஆகியோர் செய்திருந்தனர்.